வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா John Deere 5050D 4 wheel drive tractor சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2018 மாடல், 19 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 50 HP வரும். 4700 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch, dual PTO ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃபுல் டயர் இருக்குங்க. MRF original டயருங்க. பேக் டயருமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர், MRF tyre தாங்க. ஒரு 60% கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. TN 59 registration. வண்டிக்கு புக்கு கையில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கிடையாது. வண்டிக்கு புக்கு பார்த்தீங்கன்னா அக்ரியில் இருக்குங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது சற்று அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. வண்டி மட்டும்தாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. 2018 மாடல், 19 வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஜாண்டீர் 5050D 4 wheel drive tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.